ஆண்டவ புண்ணியத்துல எல்லாம் நல்லபடியா நடக்கும். அது சரி, என்ன ஊர்ல இருந்து வர சொல்லிட்டு ஆளாள் பாட்டுக்கு பேசாம இருந்தா என்ன அர்த்தம்? ஏன்னாங்கம்மா நீயாவது விஷயத்தை ஆரம்பிச்சு வைக்கிறது?
அண்ணே, இருக்கிறதே இந்த வீடு ஒண்ணுதான், அது ரெண்டா பிரிச்சு கொடுன்னு சொல்றாங்க. அதுக்காகத்தானே உங்களை வர சொன்னேன்.
மாமா, இந்த வீட்டை ரெண்டா பிரிக்கிறதுல எனக்கு கொஞ்சம் கூட சங்கடம் இல்ல. எங்க அப்பா உசுரோடு இருக்கிற காலத்துல மண்ணு செவரை வச்சு ஓலை போட்டு கட்டியிருந்தாரு. அது போன வருஷம் மழையில இடிஞ்சு விழுந்துருச்சுங்க. இப்ப இருக்கிற அந்த வீட்டை நான் தான் முழுசா செலவு பண்ணி கட்டினேன். எங்க அண்ணன் ரகு இந்த வீட்டு செலவுக்கு ஒத்த பைசா கொடுக்கல. நான் என்ன செலவு பண்ணிக்கிறேன் இந்த கணக்கு வச்சிருக்கேன். அதுல பாதியை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டை ரெண்டா பிரிக்கலாம்.
ஓஹோ, அப்படியா மாமா? இந்த வீடு எனக்கு வேண்டாம் மாமா. நான் என் பொண்டாட்டி புள்ளைய கூப்பிட்டு இப்ப வெளியே போயிடுறேன்.
எங்கடா போவ?
எங்க போய் சாப்பிடுறேன்? உனக்கு என்ன அதை பத்தி? என் குடும்ப நிலைமை நல்லா தெரிஞ்சிருந்தோம் என்கிட்ட காசு கேக்குறீங்களா? உங்களோட எல்லாம் சேர்ந்து வாழ்றதை காட்டிலும் எங்க போய் மரத்தடியில பொங்கி சாப்பிடலாம். இன்னையோட அண்ணன் தம்பி அப்பா பிள்ளைன்ற உறவெல்லாம் முடிஞ்சு போச்சு. என்ன தேடி யாரும் வந்துடாதீங்கன்னு சொல்லிட்டேன். ஏன் சரத்து, நீ போட்டி எடுத்து போறப்ப நான் போலாம்.
டேய் உட்காரா, ஏண்டா இவ்வளவு ஆத்திரப்படுறிய? உன் தம்பி மனுஷன் தானே, அவன் பாடுபட்ட காசுல தானடா இந்த வீட்டுக்கு செலவு பண்ணி இருக்கிறான். அதை நீ யோசனை பண்ணி பாத்தியா?
இதுல யோசிக்க ஒண்ணும் இல்ல மாமா. இவங்க சவகாசமே எனக்கு வேண்டாம். இவங்க முகத்துல விழிக்கவே எனக்கு பிடிக்கல. நாங்க போறோம்.
ஓஹோ அப்படியா, சரி நாகம்மா, அவன் போறேன்னு சொல்லிட்டான், போகட்டும். இவங்கிட்ட நான் என்னத்த பேச? இவன் கொஞ்சமாவது அனுசரணையா பேசுறானா? எனக்கு ஏகப்பட்ட வேலை, அதாவது அப்படியே போட்டுட்டு வந்த மாதிரி என்ன சொல்லணும்?
காசு இல்லாதவர்கிட்ட காசு கேட்டா எங்க இருந்து கொடுப்பாரு? கொஞ்சமாவது ஈவு இறக்க வேண்டாம்.
ஈவு இறக்கம் இருக்கிறதுனாலதான் இத்தனை நாள் எல்லாரும் கூட்டு குடும்பமா இருந்தோம். உங்க வயிறும் காயாம இருந்தது. முதல்ல அதை கொஞ்சம் நினைச்சு பாருங்க.
என்ன சொல்ல வர நீ?
என்ன சொல்ற? இருக்கிறதா சொல்றேன்.
இத பாரு,
இந்த பாருங்கம்மா,
என்ன
பேசாம இருங்கம்மா. இது ஆம்பளைங்களுக்குள்ள பேசி தீர்த்துக்கிற விஷயம். இந்த அண்ணனும் தம்பியும் இங்க இருக்கிறாங்க, அவங்கள பெத்து போட்ட ஆத்தாலும் இருக்கிறா, அவங்க பேசி முடிவு பண்ணட்டும். அது வரலையும் நீங்க ரெண்டு பேரும் வாய் பேசாம இருங்க. டேய் ரகு, நீ என்னடா சொல்ற?
இதுல சொல்றதுக்கு என்ன மாமா இருக்கு? என்கிட்ட காசு இல்ல, நான் எப்படி கொடுக்க முடியும்?
இப்படி சொன்னா எப்படிப்பா? இப்பதான் காசு கொடுக்க முடியும்னு ஒரு கெடு சொல்லு.
கெடுவா? எனக்கு என்னைக்கு காசு வரும்னு தெரிஞ்சாதானே உங்களுக்கு நான் கெடு சொல்ல முடியும்.
பாத்தீங்களா மாமா, அவன் காசை பத்தியே பேச மாட்டேங்கிறான். அவன் காசு கொடுக்கிற அபிப்பிராயத்துல இல்லைங்க. அவன் என்னைக்கு காசு கொடுக்கறானோ அது வரைக்கும் அவனை தனியா இருக்க சொல்லுங்க.
டேய், உன் தம்பி என்ன சொல்றான்னு புரியுதா உனக்கு?
புரியுது புரியுது மாமா, நல்லா புரியுது. அம்மாலும் மகனுமா சேர்ந்துகிட்டு எப்படியாவது என்ன வெளியே துரத்துன்னு திட்டம் போட்டாங்க போல இருக்கு. ஏன் மாமா, நான் தெரியாம தான் கேக்குறேன், எங்க அப்பா இடத்துல குடியிருக்கிறதுக்கு நான் காசு கொடுக்கணுமா?
டேய், நீ என்னதான்டா சொல்ற?
மாமா, அவன் தான் நாலு காசு சம்பாதிச்சான், இந்த வீட்டை கட்டலாம், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா யாரோட இடத்துல கட்டலாம்? எங்க அப்பா இடத்துல தானே கட்டலாம். சொத்துன்னு பார்த்தா எங்க அப்பா சொத்து தானே.
அடே டே டே உட்கார்றா. இது உங்க அப்பா சொத்து தான்பா. இப்ப யாரும் இல்லைன்னு சொல்லிட்டா? அவன் என்ன சொல்றான்? அவன் செலவு பண்ண காசுல பாதிய கேக்குறான். அது நியாயம் தானே?
ஆஹ் நியாயம்தான், பொல்லாத நியாயம் உங்க நியாயம். அம்புட்டு பணத்துக்கு நான் எங்க போறது?
இவனுக்கும் இவனுக்கும் இவன் பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்குமா சேர்த்து நான் சோறு போடுறேன். உடம்ப வளைச்சு ஏதாச்சும் வேலை பார்த்தா தானே. வெட்டியா ஊரை சுத்திட்டு வந்தா என்ன அர்த்தம்? காலத்துக்கு என்னால உழைச்சு கொட்ட முடியாதுங்க. எனக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு, நாளைக்கு அந்த குழந்தைக்கும் நாலு காசு நான் சேர்த்து வைக்க வேணா.
நீ சொல்றதும் நியாயம்தான். சரி நாகம்மா, நீ என்னம்மா சொல்ற?
அண்ணே, ரெண்டு பேருமே என் பிள்ளைங்கதான். சின்னவே இந்த வீடை கட்டுறதுக்கு நிறைய செலவு பண்ணி இருக்கிறான். அவன் கேட்காம விட்டா பிரச்சனை இல்ல. கணக்கு பார்த்து குடுன்னு கேட்டா நாம கொடுத்துதானே ஆகணும்.
அடடே, இப்படியே ஆளாளு பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருந்தா அந்த நியாயம் அறாது. நீங்க எல்லாருமா பேசி முடிவு பண்ணி எனக்கு தகவல் சொல்லி அனுப்புங்க, நான் அப்புறமா வரேன்.
மாமா மாமா
அண்ணா, என்னண்ணே இது, நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறீங்க? டேய் பகவான், நீயாவது கொஞ்சம் யோசனை பண்ணி அவனை போக கூடாதுன்னு சொல்லேன்டா.
சும்மா புலம்பாதீங்கம்மா. பத்து பைசா சம்பாதிக்கிறதுக்கு யோகியத்தை கிடையாது. இவங்க புள்ள குட்டிகளை யார் காப்பாத்துறா?
நீ என்கிட்ட வேணும்னு சண்டை கட்டுற, இது நல்லா இல்ல தெரிஞ்சுக்கோ.
உன் பொழப்புக்கு உன் கூட சண்டை கட்டாம வேற என்ன பண்ணுவாங்க? வீட்டை விட்டு கிளம்பி போறதுதான் தெரியுது கூலி வேலை பாக்கிறதுக்குன்னு. வீட்டு செலவுக்கு ஏதாச்சும் பணம் கொடுக்காடா எவனோ பேச வந்துட்டான்.
போதும் நிறுத்துடா. நாலு காசு சம்பாதிக்கின்ற தைரியத்துல ஏதாவது பேசுற நீ. காசு என்னைக்கு வேணா சம்பாதிச்சுக்கலாம்டா.
என்னைக்கோ சம்பாரிச்சா இன்னைக்கு பசிக்கிறவர் யாருமா? உனக்கு தனியா போய் கஷ்டப்பட்டாதான் புத்தி வரும்.
டேய், நீ ரொம்ப அதிகமா பேசுற தெரிஞ்சுக்கோ. உன்ன நம்பி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் இல்ல உன்ன நம்பி குழந்தை குட்டி பேசிக்கிட்டாடா?
டேய் என்னண்ணா இது, நீங்க மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா எப்படிடா?
என்ன பேசுற நீ?
வேற என்ன பண்ண சொல்ற? நான் காலையில எழுந்திருச்சு கதிர்மில் பிரிவுக்கு போய் மூங்கில வாங்கிட்டு வந்து பிரிச்சு போட்டு கூட பின்னி பின்னி போடணும். வெள்ளிக்கிழமை சாயந்தரம் அதை சூலூர் சந்தைக்கு போய் வித்து பணமாக்கி கொண்டு வரணும். இவர் மைனர் மாதிரி வீட்டை விட்டு கிளம்புவாரு, வெட்டியா ஊரை சுத்திட்டு மாப்பிள்ளை மாதிரி வருவாரு, இவருக்கு ஆக்கி கொட்டணும். இது என்னமா நியாயம்?
டேய், இன்னையில இருந்து அவனை எங்கேயாவது ஒரு வேலைக்கு போக சொன்னா போகுது, அதுக்காக வீட்டை விட்டு வெளியில போக சொன்னா என்னடா நியாயம்?
அருமை என்னங்கிறது அவருக்கு தனியா போய் கஷ்டப்பட்டாதான் புத்தி வரும். நீங்க கொஞ்சம் வாயை மூடிட்டு பேசாம இருங்க.
ஆமா, எதுக்கெடுத்தாலும் என்ன வாயை மூடிட்டு இருக்க சொல்லுங்க, அப்புறம் நான் என்ன பேசுறது?
உங்க அப்பா உசுரோட இருந்திருந்தா இப்படி எல்லாம் நடக்குமா?
ஆமா, உசுரோட இருந்து மட்டும் என்னத்த பண்ணிட்டாராம்.
டேய் ரகு, அப்படியெல்லாம் அவரை சொல்லாதடா. அவரு எனக்கு நாலு காசு சேர்த்து வைக்கணும் தான் ஆசைப்பட்டாரு, முடியல. நம்ம பிள்ளைங்களுக்கு நல்லா ஊட்டச்சத்து வேணும், அதுங்க திங்கிற வயசுன்னு சொல்லி உங்களுக்கு ஆக்கி போட்டே நாங்க ஒண்ணும் இல்லாம போயிட்டோம். இந்த ஊர்ல நமக்கு தின்னு கட்ட குடும்பம்னே பேரு.
ஆ, நல்ல பேர், பெருசா பெருமை பெருமா தான் பேர் வாங்கி வச்சுக்கிறீங்க. போதும், நிறுத்துவோம் யாக்கானத்தா. ஏய் சரசு, நீ புறப்பட்டு நான் போலாம்.
இருடா, நீ பாட்டுக்கு உன் பொண்டாடி பிள்ளைய கூட்டு போயிட்டீன்னா அப்புறம் என்ன யாருடா பாத்துக்குவா?
இதோ இருக்காரா சின்ன பேரா, அவன் பாக்கட்டும், அவன் கூட இருந்துக்கோ. அவன் போடுற சோத்தை சாப்பிட்டுக்கின்னு அவனுக்கே ஜாலரா போட்டுக்கின்னு இருந்துக்கோ. சொல்லிட்டாமா. ஏன் நம்ம புறப்படலாம், எங்க குழந்தை குட்டிங்களா?
ஸ்கூல்ல இருக்காங்க.
நீ எனக்கு அம்மாவும் இல்ல, நான் உனக்கு புள்ளையும் இல்ல. இன்னிலிருந்து நான் ஒரு அனாதை, நான் போறேன்.
டேய் ரகு,
இப்ப உங்களுக்கு எல்லாம் சந்தோஷமா? நீங்களே நல்லா இருங்க. வாயில குறைச்சல் இல்ல.
போகாதடா. டே பகவான், அவனை போக கூடாதுன்னு சொல்லேன்டா.
சும்மா பேசாம இருங்கம்மா. நான் தான் அவனை வீட்டை விட்டு வெளியே போக சொல்றேன், அப்புறம் என்னையே போய் அவனை தடுத்து நிறுத்துதான் அர்த்தம் கட்டதான் பேசுறீங்களே.
அப்போ அவனை நான் பெற்ற பிள்ளை தானடா.
அப்படின்னு அவன் கூட போயிடு, இங்க இருக்காத. நான் சொல்றது கேட்டு நடக்கிறதா இருந்தா என் கூட இரு, இல்லைன்னா பெரிய வந்தா முக்கியம்னா அவன் கூட போயிடு. அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்லிட்டேன், இந்த வீட்டுல இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி, அவ இருக்கிற இடத்துக்கோ அவ புள்ள குட்டிங்களோ பார்க்க போனீங்க, அதுக்கப்புறம் இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்காதீங்க. அது யாரா இருந்தாலும் சரி, என் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, சொல்லிட்டேன். ஆமா. என்ன என்ன அவன் போறதைய பாத்துட்டு இருக்க? உள்ள போய் வேலையை பாரு, எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு. போல உள்ள போ.